தேனியின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக சாலை வசதி செய்து தராதது குறித்து இளைஞர் ஒருவர் கேள்வி கேட்டதால் உடனே பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு அங்கிருந்து சென்றார் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன்.
இந்த தொகுதி ஓட்டே வேணாம், அதை சொல்லிட்டு தான் போறாங்க.
எங்களுக்கு ஊருக்குள்ள எதுவுமே பண்ணல. திமுக காரன் ஓட்டு தான்.
என்னது ஆட்டோ வராதா? அப்ப எப்படி பிரச்சார வாகனம் வந்தது என மக்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
லாக் நகர் ஜனங்களுக்கு வீடு கட்டி தருவதா சொன்னீங்களே, என்னாச்சுன்னு கேட்டிருக்காங்க.
கரூர் கோடங்கிப்பட்டி ஆதிதிராவிடர் தெருவில் ஜோதிமணி பிரச்சாரம் செய்தார். அப்போது ஆரத்தி எடுக்க நின்ற பெண் ஒருவர் ஐந்து ஆண்டுகளாக உங்களை பார்க்கவில்லை, இப்போ ஓட்டு கேட்க மட்டும் வந்திருக்கீங்களா என கேட்டார்.